எவ்வளோ சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரம்டா எவ்வளோ
எப்பா ஏ என் மூஞ்சி குரங்கு மாரி போகுது. என்ன தெர்ற தட்டா முடிக்கிறாளா? இங்க வா. என்னென்ன ரகலோட போதுன்னு தெரில இப்போ. என்ன ஏன்னா அவ வேற கிளம்பி நிற்கிறா. அந்த சுஜி யாரு? நிவேதா ஃப்ரெண்டா உனக்கு ஃப்ரெண்டா?
கல்யாணம் ஆக போகுது சரியா?
யார் சுஜிக்கா? நிவேதா காலையில் அது வரையும் சந்தோஷம் தான்.
எனக்கு பார்க்க சரி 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 சும்மா
ஐயோ ஏ அடிக்காத, செருப்பெல்லாம் எடுக்காதடி.
என்னது
சரி சரி ஒன்றும் இல்லை.
உடைக்காத உடைக்காத.
விளாட்டு விளாண்டது போதும், வாங்க வீட்டுக்கு போவோம்.
நான் வரல நான் வரல விடுறேன்.
Nivetha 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 நிவேதான்னு ஆடுதுக்காங்கன்னுக்கிட்டு
யாருடா நீ?
என்ன போவான்?
இங்கே ஆர் ஒன் ஃபைவ் ரசி. உர்ரி உர்ரி.
என்ன விடுறி? என்ன பொறுக்கி நான் நான் போறேன்னு தானே சொன்னேன். நான் போறேன் போறேன்னு போயிட்டு எத்தனை மணிக்கு வர? ரெண்டு பேர்த்தையும் எந்த விஷயத்துக்கும் நான் கூப்பிட மாட்டேன். என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை வர சொல்லி இனிமேல் நான் எல்லாருக்கும்
Nivetha விஷயத்துக்கு மட்டும் கூப்பிடுங்களேன். ஐயோ கோச்சிக்காத, போகலாம். சரி சரி சாரி வா. ஏ நான் என் ஃப்ரெண்டு திருத்துறம்ல பிடிச்சிக்கிட்டாங்கடி பசங்க.
இனிமேல் Nivetha வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, செருப்பை கழட்டி அடிப்பேன் பார்த்துக்க சொல்லிட்டேன்.
Nivetha.
ஹலோ நண்பா நம்பிசிலாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இன்னைக்கு தக்காளியை செம்ம கடுப்பு ஏற்றிட்டுங்க. ஏன் சரியான டென்ஷனாக வேற ஆகிட்டா. மண்ணாடி கிளம்புனவே வீட்டுக்கு திரும்பவே வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷனாக ஆகிட்டா. என்னோட அவன் கடைசியில் வரவே இல்லை. எங்கள் அம்மாவோட போயிட்டாங்க பஸ்ஸில். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். நானும் சரணும் அவளை போட்டு என்ன பாடுபடுத்திட்டு போட்டு செம்ம கோவமாயிட்டா. வந்து தான் இப்போ திட்டு விழுந்துச்சு. இப்போ தான் நானே வீடியோ எடிட் பண்ணி போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஹாட் த்ராட்டல் பிளாக் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதில் வந்து மாப்பிள்ளை வீடியோ அப்புறம் பெஸ்ட் வீடியோலாம் அதில் வரும், நல்லா பாருங்கள். Okay bye. Hello நண்பா நம்பிசிலாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். நிவேதாவை பார்த்துட்டு வரோங்க. இப்போ Nivetha பார்த்துட்டு கொரியரை கொடுத்துட்டு Nivetha கூட கொஞ்ச நாளை கடையில் பேசிட்டு திருத்துறைப்பூண்டி போயிட்டு வரோம். Nivetha கடை வச்சுருக்காங்க திருத்துறைப்பூண்டியில். அவங்க கடையில் நாளை உட்காந்துட்டு எதுக்கு போனோம்னா தக்காளி வந்து ஒரு பார்சல் ஒன்று கொடுக்க போக சொன்னான். அதை அவள் தான் போகிறேன்னு சொன்னான். நாங்கள் தான் கெஞ்சி காலையிலே குத்தாடி நாங்கள் போயிட்டு உடனே வந்துடுவோம்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் மணி எத்தனை மணி? மூன்றரை ஆக போகுதுங்க, நாலு ஆக போகுதுங்க மணி. காலையில் ஒம்பது ஒம்போதரை கிளம்புனாங்க. என்னென்ன ரகலோட போகுதுன்னு தெரில இப்போ. என்ன ஏன்னா அவள் வேற கிளம்பி நிற்கிறா தக்காளி. அவளை மண்ணாடி வேற அழைச்சிட்டு போகணுமா, கிளம்பி வேற நிற்கிறா. அவ்வளோ நாளைக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தால் எடுக்க விட இல்லைங்க. இப்போ போகிறோம், வெறுப்பு ஏற்றுறோம். ஆனால் என்ன திட்டு திட்ட போகிறான்னு தெரியலை, பார்க்கலாம். ஆமாம் Nivetha சும்மா சொல்லக்கூடாது, ஜாலியாக இருந்துச்சுங்க பேச. அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, Nivetha தானே உங்கள் ஆள், உங்கள் ஆள் பேர் Nivetha தானே அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் என் ஆள்லாம் கிடையாது ப்ரோ. அவளோட ஃப்ரெண்டு, தக்காளியோட ஃப்ரெண்டு தான் Nivetha. பட் என் ஆள்லாம் கிடையாது. நான் போய் கொரியர் பாய் நிவேதாக்கும் தக்காளிக்கும். ஐயோ நான் கொரியர் பாய், இவளுக்கும் அவளுக்கும் நான் கொரியர் பாயாக இருந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா Nivetha பேச செம ஜாலியாக தாங்க இருக்குது, நல்லா ஓட்டுறாங்க. அவன் மறுபடி பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் திருத்துறைப்பூண்டி பசங்க வேறு பிடிச்சிக்கிட்டாங்க எங்களை, அவங்கள்ட்ட ஒரு அரை மணி நேரம். அதனால தான் லேட் ஆகிடுச்சு ரொம்பவே. இப்போ அங்கே போய் என்னென்ன ரகலை விடவுன்னு தெரில. இப்போ தக்காளி என்னென்ன பண்ண போகிறான்னு தெரில. ஆனால் இப்போ நம்ம வெறுப்பு ஏற்றுறோங்க தக்காளியை. எப்படியெல்லாம் நம்ம வெறுப்பு ஏற்றுறோமோ அப்படிலாம் வெறுப்பு ஏற்றிக்கிட்டே இருக்கிறோம். டே சரணே, வெறுப்பு ஏற்றிடுவோமா?
பயமா தான் இருக்கு, ஆனாலும் ஏத்தம்.
இங்கே நீ என்ன பண்ணுறேன்னா அவளை போய் அழைச்சிட்டு வா.
ஆ ஆ
மா கிளம்பி தான் நிற்கிறா மன்னார்குடிக்கு.
ஆ
நீ அவரை டக்குன்னு மாஸ்க் போட வச்சிரு, அப்படி அதை போட்டு இழுத்துட்டு வா. ஏன்னா எடிட் பண்ண முடியல என்னால், அவளை வச்சு மாஸ்க்கை மறைக்க முடியலங்க எங்களால் என்னால். அதனால நீ மாஸ்க்கை போட்டு வா, போட சொல்லிட்டு இழுத்துட்டு வா தக்காளியை.
ஐயோ
இங்கே நம்ம பிளான் பண்ணி நம்ம எப்படி பிளான் பண்ணுறோம் அதேமாரி நம்ம இப்போ பண்ணுறோம், வெறுப்பு ஏற்றுறோம் அவளை.
உடம்பு தான் கொஞ்சம் வலிக்கிற மாட்டம் ஃபீல் ஆகுது இப்பே.
ஏ இல்லைடா, ரொம்ப நாளாக ஆகுதுடா நீ அடி வாங்கி நான் பார்க்கவே இல்லைடா.
ஆ நான் அடி
தம்பியும் அக்காவும் அடி வாங்கி நான் பார்க்கவே இல்லை. டெய்லியும் நான் தான் வாங்கிட்டு இருக்கேன், இவன் வாங்கவே மாட்டான் இப்போல்லாம். என்னைய வாங்க விட்டுறாங்க இந்த சரண் பையன். எப்போதுமே நீ என்ன அடி வாங்க ஒரு இல்லை, இன்னைக்கு நீ வாங்கு. வீ ஏ இரு, வீடியோ எடுக்கிறப்ப தாண்டி நீ அடி வாங்குற, வீடியோ எடுக்காதப்ப நான் தான் அடி வாங்கிட்டு இருக்கேன் இங்கே.
நான் தான் வீட்டுக்குள்ள அடி வாங்குறேனே.
சரணு சொல்லிட்டேன் பார்த்துக்க, நான் வெளில நிற்கிறேன் வா, அண்ணன் கூப்பிடுறது கிளம்பி வெளில நிற்கிறேன்னு மாஸ்க் போட்டு இழுத்துட்டு வந்துடு அவளை.
இந்த இடம் வந்தாலே பக்கு பக்குன்னு இருந்தேனே.
ஆமாம், எனக்கே வீடு வந்தாலே பக்கு பக்குன்னு தாங்க இருக்குது. இப்போ பாருங்க வேற லெவல் பண்ணுறோம். மாப்பிள்ளையும் இருப்பானே, மாப்பிள்ளைய காணும். அவளை கிளம்பி இழுத்துட்டு வா.
முடிய பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
முடிய பிடிச்சிதான் ஒன்னே பிடிச்சி இழுத்துருவா பார்த்துக்க. டேய் மாஸ்க் போட்டு இழுத்துருவாடா. ஓகேங்க, வரப்போகிறா. என்னென்ன ரகலை ஓட போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். ஐயோ, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தக்காளியை ப்ராங்க் பண்ணுங்க ப்ரோ, ப்ராங்க் பண்ணுங்கன்னு. அது ஒரு நாள் வேறு லெவல் ப்ராங்க் யோசிச்சுக்கிட்டு இருக்கோங்க நானும் சரணும். அது இப்போ பண்ணக்கூடாது, நம்ம கேடிஎம் பைக் வரட்டும். இப்போ ரெண்டு பைக் வச்சு ஒரு ப்ராங்க் நாங்கள் பண்ண போகிறோம். போலாமா? தாண்டி முறைக்கிற என்ன?
Nivetha வீட்டில் போய் பார்சலை கொடுத்துட்டு எப்போ வர சொன்னேன்?
ஏ அவ கடையை கூப்பிட்டாடி, அவ கடை வச்சிருக்கால, அந்த கடைக்கு போயிட்டு வந்தோண்டி.
கடை கூப்பிட்டாளா? ஒம்பது மணி காலையில் போன மணி எத்தனை?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அண்ணியை தானே பக்கம்.
ஏ
அண்ணிய பக்கம் ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்க சரணு. இங்கே வா, இங்கே வா. என்ன இப்போ உனக்கு? நீ வா, முன்னாடி போகணும்ல, வா.
மன்னார்குடி என்ன என்னதுக்கு நீ மன்னார்குடி? நான் ஆட்டோ வர சொல்லிட்டேன் சரியா?
ஆ டக்குனு
ஏன் என்ன கொத்து விடாத, என்னடி வா போவோம், லேட்டாகுது வா.
நான் வரல. ஏ கம்நாடி பேர்ல என்ன நினைச்சு
இப்போ என்ன இப்போ Nivetha க்யூட்டாக இருந்துச்சா இவ்வளோ இதா? அவ ஏ இன்னொன்று சொல்ல மாட்டேன், அவள் யார்? நிவேதாவோட இன்னொருத்தி இருந்தாள், அவள் பேர் என்னடா? ரீ ஆ ஆ அவள் பேர்
சுஜி சுஜி
ஏன்டா புரிஞ்சு யார் இருந்தா உனக்கு என்னடா?
ஏ அவள் யாருடி? அவள் உன்ட்ட கே ஐயோ கயிறு கை
யார் இருந்தா உனக்கு என்ன?
ஏய்
எப்பா சவுந்து போயிட்டுடி அடிச்ச.
அங்கேருந்து வந்தாங்க.
இருடா அந்த சுஜி, இருடா சத்தா, அந்த சுஜி யாரு?
எப்படி தெரியுமா?
Nivetha ஃப்ரெண்டா உனக்கு ஃப்ரெண்டா?
கல்யாணம் ஆக போகுது சரியா?
யார் சுஜிக்கா?
ஆமா,
Nivetha காலையில் அது வரையும் சந்தோஷம்தான்.
Thank you. சரி சொல்லு சுஜி, அது பொண்ணு வந்துருந்துச்சு, நாம் நிற்கிறப்ப தானே அது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு.
இப்படியே வந்து கட்டி பிடிக்குது எனக்கு பார்க்கவே. சரி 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 சும்மா சும்மா சார்.
ஐயோ ஏ அடிக்காத, செருப்பெல்லாம் எடுக்காதடி. எப்போ பார்த்தாலும் செருப்பு எடுக்க, நான் செருப்பு எடுக்கிறனே ஏன் அடிக்க மாட்டேற? எப்போ பார்த்தாலும் எடுக்கிற.
அதை அடிக்கா அதை அடிக்கா அதை அடிக்கா.
எடு சரி அப்போ போனா போதும், ஆம்பளை பிள்ளைங்க அடிக்க கூடாதுன்னு பார்த்தா
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா அவ எவ்வளோ அடி அடிக்கிறா நம்மள. என்ன தெர்ற, தட்டா முடிக்கிறாளா? இங்கே வா, இரு இரு, அவ அவ்வளோ தூக்கம் முடிஞ்சது.
அதெல்லாம் உடைக்க கூடாது அவங்க விட்டு.
இந்த நோண்டி விளக்கமாக தூக்குச்சி. இங்கே வாடையே எங்க ஆ இரு, உடம்ப இதாக்கிக்க சொல்லிட்டேன்.
என்னது
சரி சரி ஒன்றும் இல்லை.
இன்னும் இவ்வளோ பெரிய கம்பு. ஏ உடைக்காத உடைக்காத.
ஏ
நீ இப்போ டீச்சர்
சரி விடு, சரி விட்றா விட்றா, விளாட்டு விளாண்டது போதும், வாங்க வீட்டுக்கு போவோம்.
என்ன விளையாண்டது? நான் வரல, நான் வரல, நான் ஆட்டோ
ஏ எவ்வளோ நான் சீக்கிரமாக அங்கே வந்துருக்கோம் தெரியுமா இங்கேருந்து.
இருந்தாலும் பேசிட்டு இருக்கலாம் வீட்டு.
எவ்வளோ சீக்கிரமா, எவ்வளோ சீக்கிரம்டா, எவ்வளோ?
எப்பா ஏ என் மூஞ்சி குரங்கு மாரி போகுது, வலிக்குதுடி உருவி.
இந்தா இந்தா கம்பு கம்பு இந்தா உடச்சு ஊத்துற மாதிரி.
ம் எவ்வளோ நேரம்?
உனக்கு இன்னொன்று தெரியுமா, Nivetha பாருன்னு பாருன்னு சொன்னதே இந்த பையன் தான்.
ஏய் கம்பு விடு, கம்பு விடுன்ட்டேன்.
என்னைய கொத்துடுற சாவு அடி அவனா அவன் தான் பாருன்னு சொல்லு.
நிவே
நான் என்ன சொன்னேன்? ஒன்பது மணிக்கு போய்
ஏ Nivetha சாப்பிட சொன்னிச்சுரி அவன் ஹோட்டல்ல.
விடுவே, விடுறேன்.
Nivetha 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 நிவேதானே ஆடுதுக்காங்கன்னுக்கிட்டு. சரி சரி விடுக்கா.
விடு விடு.
விடுறு,
அப்பா
என்னது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை போமா.
இல்லை என்னது? ஒன்பது மணி. ஏய் என்ன என்ன போமா?
யாருடா நீ?
ஆ இந்த வண்டியை தானே போற?
இங்கே ஆர் ஒன் ஃபைவ் ரசி, ஏ ஆர் ஒன் ஃபைவ் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஒன்பது மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்து?
சரி இனிமேல் நாங்கள் கரெக்டாக இருக்கோம்.
என்ன கரெக்டாக இருக்க?
ஏய் உர்ரி உர்ரி,
என்ன விடுறது? ஏன்டா பொறுக்கி நான் நான் போறேன்னு தானே சொன்னேன். நான் போறேன் போறேன்னு போயிட்டு எத்தனை மணிக்கு வர? எத்தனை மணிக்கு வர?
சரி உர்ரி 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 சா ஏ பாடுறா தரணே.
இனிமே உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த விஷயத்துக்கும் நான் கூப்பிட மாட்டேன். என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை வர சொல்லி இனிமே நான் எல்லாருமே தான்.
Nivetha விஷயத்துக்கு மட்டும் கூப்பிடுங்களேன்.
நிவேதாவா?
ஐயோ
பொறுக்கி நான் என் வண்டி
ஏ அதெல்லாம் பண்ணாத இப்போ. ஏ என்னடா ரோஸ் ரோஸை கொல்றாளே
எங்க எங்க தொட வந்து
பொண்டாட்டினது
வாரி, அவன் பொண்டாட்டியை போட்டு இப்படி பண்ணிட்ட.
பேசாம இருந்துரு. கடுப்ப விடு விடு என்னை தொட.
சரி விடு, கோச்சிக்காத, வா போகலாம். சரி சரி சாரி வா.
விடு போ பேசாம.
ஏ நான் என் ஃப்ரெண்டு திருத்துறமுல பிடிச்சிக்கிட்டாங்கடி பசங்க,
நான் எதுவும் பேசல, விடுன்ட்டேன் கையெடு.
நான் எதுவும் பண்ணல.
ஃப்ரெண்டு திருத்துறமுடியில் பிடிச்சிக்கிட்டாங்க.
சரி நான் ஒன்றும் சொல்ல ஆ நீ போ போகாம இரு, எனக்கு தேவை.
சரி இந்த மாதிரி Nivetha வீட்டுக்கு போகல போதுமா? இப்போ எதுக்கு அதான் சாரி சொல்லிட்டேனே. சரி விட்ரி,
சரி விடு, என்னைய விடு
சரி விடு, பேசிக்கலாம்.
சரி விடு, அவ்வளோதான்.
விடு. சரி ஒன்றும் இல்லை விடு.
சரி இப்போ உனக்கு என்ன? ஷோ சாரிடி.
இனிமேல் Nivetha வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, செருப்பை கழட்டி அடிப்பேன் பார்த்துக்க சொல்லிட்டேன்.
Nivetha வீட்டுக்குலாம் இனிமேல் போகணும்.
எதுக்குடா என்னை தொட்டுக்கிட்டு
அந்த சோபியா வீட்டு சுஜி, ஆ சுஜி வீட்டுக்கு போடலாமா?
நீ போ, என்னை விடு.
சரி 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 வா போனா மன்னார்குடிக்கு.
எங்க நான் ஆட்டோ வர சொல்லிட்டேன்.
ஆட்டோவா? ஆட்டோலாம் போகக்கூடாது.
ஆ நீ எதுக்கு, நீ யார் என்னைய சொல்றதுக்கு?
நான் உன்னோட பெஸ்டி,
மயிறு
மைண்ட் ஒரு வேர்டு முடியாது.
தன்றியா இல்லையா? என்ன பண்ணுவேன்னு நான் வரல, நான் ஆட்டோ வர சொல்லிட்டேன்.
சரி வா போகலாம் வா. சரி வா வா. இத்துடன் இந்த விளையாட்டு செய்ய முடிந்தது. நன்றி வணக்கம். ஐயோ என்னடா இங்கே வர்றா.
பைத்தியம் ஒன்னால தான் எல்லாம் இருந்துச்சு, நான் தான் ரத்தக்கரைகள் வாங்கிக்கிறேன்.
இங்கே பாரு சவுந்து போயிட்டு. ஓகே, ரத்தக்கரைகள் நம்பர் ஒன், நாளைக்கு அவன் ரத்தக்கரை நம்பர் டூ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மண்ணாடி கிளம்புறோம். எவ்வளோ கூப்பிட்டாடா, ஓவராக பண்ணுறாடா.
நீ போய் கூப்பிட்ட, நானும் கூப்பிடல.
எனக்கு வீட்டுக்கு போய் நான் அழுத்துக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது ரொம்ப சீரியஸாக போயிட்டாப்புல இருக்குது. நான் போய் அவள் வீட்டில் போய் கூப்பிட்றேன்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க பொடி மங்கனா செருப்பாலடி, மூக்குல மூக்கு பொடி, மூலில எரிட்ட நடி. இன்னைக்கு நான் இவன் வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு. உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.